திருவள்ளூரில் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் பதினேழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் உழவர் தின பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பேரணி திருவள்ளூர் எம்ஜிஆர் சிலை அருகில் ஆரம்பித்து அரசு மருத்துவக் கல்லூரி அருகில் பேரணி நிறைவு பெற்று நடைபெற்றது. இதில் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் வேணுகோபால் தலைமை தாங்கினார். மாநில பொதுச் செயலாளர் உதயகுமார், மாநில துணைத் தலைவர் வாசுதேவன், மாநில அமைப்பாளர் ராமதாஸ், மாநில துணைத் தலைவர் அரிமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த பேரணியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். அப்பொழுது அவர்கள் நெல் குவிண்டாலுக்கு ரூபாய் நான்காயிரமும், கரும்பு டன்னுக்கு ரூபாய் ஐந்தாயிரமும், கொப்பரை தேங்காய் கிலோ ஒன்றுக்கு ரூபாய் இருநூறு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். தமிழகம் முழுவதும் நேரடி கொள்முதல் நிலையங்களில் நடைபெறும் முறைகேடுகள், அதிகார துஷ்பிரயோகம், அதிகாரிகள் மெத்தன போக்கு இவற்றின் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு போதுமான நிதி ஒதுக்கி தமிழக அரசு வரும் அரசவை பருவத்திலேயே புதுப்பிக்க வேண்டும். தமிழக அரசு கொண்டு வந்துள்ள நில ஒருங்கிணைப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை ரத்து செய்ய வேண்டும். வேலூர் மாவட்டத்தில் மாம்பழக்குழு தொழிற்சாலை ஒன்றை நிறுவ நடவடிக்கை எடுக்க வேண்டும். விவசாய பயிர்களை நாசம் செய்யும் காட்டுப்பன்றிகளை விவசாயிகளே கொல்ல அனுமதி வழங்க வேண்டும். விவசாய நிலங்களை அரசு கையகப்படுத்தும் பொழுது நிலத்திற்கான இழப்பீடு சந்தை மதிப்பை விட பத்து பங்கு வழங்குவதோடு ஆயுட்கால நிவாரணமாக ஏக்கர் ஒன்றிற்கு மாதம் ரூபாய் பத்தாயிரம் வழங்க வேண்டும். சம்பந்தப்பட்ட துறையில் குடும்பத்தில் ஒருவருக்காவது தகுதி அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும். முற்றிலுமாக அழிந்து கொண்டிருக்கும் விவசாயத்தை காப்பாற்ற நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை முழுமையாக விவசாயத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பதினேழு அம்ச கோரிக்கையை நிறைவேற்ற வலியுறுத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகள் திருவள்ளூர் எம்ஜிஆர் சிலையிலிருந்து மேலதாளத்துடன் தாங்கள் கோரிக்கையை அரசு நிறைவேற்ற வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பியபடி திருவள்ளூர் கலெக்டர் அலுவலகம் அருகே உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி வளாகம் அருகே பேரணியாக சென்றனர். இதைத் தொடர்ந்து விவசாயிகள் தங்கள் பதினேழு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டது.
செய், ரத்து செய், மின் திருத்த சட்டம் ரத்து செய். அனுமதி கொடு, அனுமதி கொடு, காட்டு பன்றிகளை சுட அனுமதி கொடு. மானியம் கொடு, மானியம் கொடு.
இன்று தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக ஆயிரத்தி தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக இன்று திருவள்ளூரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் எண்பது வரை நடந்த விவசாய போராட்டத்திலே துப்பாக்கிச் சூட்டுக்கு பலியான விவசாயிகளின் தியாகத்துக்காக இன்று பேரணியும் பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த பே பொதுக்கூட்டத்திலே இன்று வனவிலங்குகள் பிரச்சினைக்கு ஆக்கப்பூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் நடவடிக்கை எடுத்து விவசாயிகளையும் வனவிலங்கையும் காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல பாலாற்றிலே ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டியாக வேண்டும். அதே சமயம் பாலுக்கு உற்பத்தி விலை ஐம்பது ரூபாய்க்கு உயர்த்த வேண்டும் லிட்டருக்கு. அதே போல இங்கே திருவள்ளூர் மாவட்டத்திலே தனியார் வளர்த்துகின்ற மாடுகள் எல்லாம் விவசாய பயிர்களை அழித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே உரிய நடவடிக்கை எடுத்து அதை தடுக்க வேண்டும் என்றும் இந்த மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். தற் சமீபத்திலே கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு பத்த பத்து லட்சம் வழங்கியது போல விவசாய உற்பத்தி தொழிலை பணிபுரிகின்ற விவசாயிகள் பாம்பு கடித்து தென்னை மர பனை மரம் ஏறி கீழே விழுந்து இது மின்னல் தாக்கி மின்சாரம் தாக்கி இப்படி பல்வேறு காரணங்களால் இருக்கின்ற விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் பத்து லட்சம் வழங்க வேண்டும் என்று இந்த மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கர்நாடகாவும் கேரளாவும் கேரளாவும் கர அரசு வந்து காவிரி விவகாரத்துலையும் இல்லை முல்லை பெரியாறு இல்லை தென்பெண்ணை ஆறு விஷயத்தில் ஒரு முரண்பாட்டான ஒரு விஷயத்தை தலையிட்டு இருக்கு, இல்லை தடுப்பணை கட்டுறது, அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ கர்நாடகாவும் கேரளாவும் காலங்காலமாக இதே பணி தடுப்பணை கட்டிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கின்ற அரசியல் கட்சிகள் ஒன்று ஒற்றுமையாக சேர்ந்து அதை செய்து கொண்டிருக்கிறது. அதே போல இங்கே இருக்கின்ற அரசியல் கட்சிகளை ஒன்றாக சேர்ந்து தடுக்க வேண்டும். அந்த காரணம் மெயின் காரணங்கள் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆகவே அதை மாற்றி விவசாயிகளுக்கு எல்லா அரசியல் கட்சியும் சேர்ந்த கண்டிப்பாக இதை தடுக்க முடியும், இதை காப்பாற்ற முடியும். தொள்ளாயிரத்தி எழுபது முதல் எண்பது வரை நடந்த விவசாய போராட்டத்திலே துப்பாக்கி சூட்டுக்கு பலியாகி உயிரிழந்த விவசாயிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக பேரணியும் மாநாடும் நடந்து கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறோம். பேரணியானது மீரா தேட்டரிலிருந்து திருவள்ளூர் திருவள்ளூர் மீரா தேட்டரிலிருந்து புறப்பட்டு இங்கே மாவ மாவட்ட வன மாவட்ட மருத்துவக் கல்லூரி அருகே பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தின் வாயிலாக வனவிலங்குகள் பிரச்சனைக்கு ஆக்கப்பூர்வமாக அறிவுபூர்வமாக நடவடிக்கை எடுத்து பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். அதே போல திருவள்ளூர் மாவட்டத்திலே தனியார் வளர்த்திருக்கின்ற மாடுகள் எல்லாம் இன்றைய விவசாயத்தை எல்லாம் அழித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு சரியான நடவடிக்கை எடுத்து அந்த விவசாய பயிரை காப்பாற்றுவதற்காக தீர்வு காண வேண்டும். அதே போல் நூறு நாள் திட்டத்தை விவசாயத்துக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். அதே போல் இப்பொழுது தத் சமீபத்திலே கள்ளாச்ச கள்ளச்சாராயம் குடு குடித்து இருந்தவர்களுக்கு பத்து லட்சம் கொடுத்தது போல விவசாய பணிகளை செய்யும் பொழுது பாம்பு கடித்து தென்னை மரம் ஏறி இறந்து கீழே விழுந்து இறப்பவர்களுக்கு மின்சாரம் தாக்கி இடிமின்னல் தாக்கி இப்படி பல்வேறு காரணங்களால் இருக்கின்ற விவசாயிகளுக்கும் பத்து லட்சம் கொடுக்க வேண்டும் என்று இந்த மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். இப்படி திருத்தணி கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு போதிய நிதி ஒதுக்கி அதை புதுப்பிக்க வேண்டும் என்றும் இந்த மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.